சில ஆவிகள் இருக்கிறது, அது கர்த்தர் குறிக்கிற இடத்துக்கு நம்மளை போக விடாது. லோத்தின் ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் லோத். அது எப்படின்னா கர்த்தர் காட்டுறார், தூதர்ல வச்சு வெளியே கொண்டு வந்து காட்டுறார். அங்க தெரியுது பார், அந்த மலைக்கு நீ போகணும் அப்படின்னா அவன் சொன்னா, அப்படி அல்ல ஆண்டவரே, அங்கெல்லாம் என்னால் என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அது ரொம்ப தூரமா இருக்கு, அது ரொம்ப பெருசா இருக்குது, அது ரொம்ப உயரமா இருக்குது, ஏற முடியாது, எனக்கு சர்க்கரை இருக்குது, பிபி இருக்குது, இவ்வளவு நேரம் உட்கார முடியாது, அதை பண்ண இப்படி பேசி இந்த காரணம் சொல்ற ஆவி சொல்லிட்டு சொல்றான், அங்க போறதுக்கு போல இங்க போனா என்ன, இது சின்ன ஊரா இருக்குது, சின்ன ஊர் தானே, இது இப்படி தானே, நான் தானே இப்படி போ, என்ன அர்த்தம்? இவனோட பார்வை ஒரு குறுகின பார்வையாகவே இருக்குது. இவர் ஏற எடுத்து பார்க்க போல இவர் குறுகி பார்க்கிறாரு, மனைவி திரும்பி பார்க்குது, பசங்க கிறுக்கா பார்க்குது. எங்க ப்ராப்ளம் ஆரம்பிக்குது? கர்த்தர் இடத்த காமிச்சதுக்கு அப்புறம், கர்த்தர் அந்த உயரத்துக்கு வான்னு அழைச்சதுக்கு அப்புறம், எங்க டைம் இருக்கு, எங்க அது இருக்கு, எங்க இது, இப்படியே பேசினா காலமெல்லாம் அப்படியே தான் இருக்கணும். இங்கதாங்க நமக்கு லோத்தின் ஆவி அல்ல, காலேபின் ஆவி நமக்கு அவசியம். கர்த்தர் என்ன அந்த மலை நாட்டுக்கு நான் போயிட்டு வந்தப்ப சொல்றா தருவன்னாரு. இன்னைக்கு 85 வயசு. அங்க ஏனாக்கியர் இருக்கிறாங்க, ராட்சதர் இருக்கிறாங்க, அரணான பட்டணம் இருக்கு, பிரச்சனை இல்லை. எத்தனை எதிரி இருந்தாலும், எத்தனை தடை இருந்தாலும், எத்தனை சத்ரு இருந்தாலும், கர்த்தர் சொன்னார்ன்றக்காகவே நாங்க போவோம். நான் ஏறுவேன், நான் அதை பிடிப்பேன், கர்த்தர் சொன்ன உயரத்துக்கு நான் வருவேன். நான் பாருங்க, அவனும் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கு லோத்தின் ஆவி அல்ல, பின்மாற்றத்தின் ஆவி அல்ல, குறுகின பார்வை அல்ல. இன்றைக்கு தேவன் உயரங்களுக்கு போகும் அந்த காலேபின் ஆவியை நமக்கு தருவாராக. மற்றவர்கள் போல பேசுற ஒரு ஆவி அல்ல, வேற ஆவியுடைய மனுஷனாக. எத்தனை தடை வந்தாலும் நான் ஜெபத்தை நிறுத்த போவதில்லை. எத்தனை தடை வந்தாலும் நான் முன் வச்ச காலை பின் வைக்க போவதில்லை. எத்தனை சவால்கள் எனக்கு முன்பாக இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து கொண்டு என் தேவ சமூகத்திற்கு போகிறதுக்கு தான் நான் விரும்புவேன்னா, உங்களை உயரத்துக்கு கொண்டு போகாம, உங்க முகத்தை பிரகாசிக்க வைக்காம, உங்களுக்கு வெளிப்பாட்டை தராம, உங்களுக்கு திட்டத்தை தராம, உங்களுக்கு வாக்குத்தத்தை தராம, பின்ன வேற யாருக்கு தர போறாரு? அவர் நிச்சயம் செய்ய வல்லவராக இருக்கிறார்.